ஒரு ரெண்டு மூணு வருஷமா ட்ரெண்ட் போகிறப்போங்க B.Com computer science and engineering, I T and அதில் டேட்டா சயின்ஸ் இது போல கோர்சஸுக்கு நிறைய பிக்கப் இருந்தது. பட் இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் விரும்பி கேட்டு வர ஒரு பாடம் தான் அது வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தான்.
இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் மொத்தம் எவ்வளோ மாணவர்கள் இங்கே இது பயில முடியும்?
இப்போ எங்களுக்கு வந்து ஒரு அறுபது சீட்டு இருக்கு. ஆனால் போன முறையே அந்த அறுபது சீட்டுக்கு ஒரு நூற்றி இருபது மாணவர்கள் வேணும் அப்படின்ட்டு விருப்ப பாடமாக சொல்லி எடுத்திருந்தாங்க. இந்த முறை அதை விடவும் கூட, ஏன்னா இப்போ சீட்டை அதிகரிச்சிருக்கோம், ஒரு தொண்ணூறு சீட்டு வரைக்கும் போட்டிருக்கோம். எங்களை பொறுத்த வரைக்கும் தொண்ணூறு சீட்டு கூட போறாது. ஏன்னா அது அதற்கு மேலே தான் இருக்கு மாணவர்களோட தேர்வு. அவங்க வந்து ஏஐங்கிறத இன்னைக்கு ஒரு விரும்பி படிக்கிற பாடமா தேர்ந்தெடுத்திருக்காங்க.
இப்போ ஏஐ பிளேஸ்மெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கும் மேடம் ஆல் ஓவர்?
இப்போ ஏஐங்கிறதுக்குங்க இப்போ வந்து ஒரு தொடக்க காலத்தை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆனா இன்னிலேருந்து பார்த்து ஒரு மூணு வருடங்கள்ல ஐந்து வருடங்களுக்குள்ளேயே நீங்க பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுங்கிறது நம்மளுடைய வாழ்க்கையின் அனைத்து ஸ்பியர்ஸ்லையும் ஏஐ இருக்க போகுது. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் ஏஐங்கிற அந்த டெக்னாலஜியை தெரிஞ்சவங்க நிச்சயமா ஒரு நல்ல பிளேஸ்மெண்ட், நல்ல ஜாப் கிடைக்குங்கிறதுல எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை. அது ஒன்று. ரெண்டாவது என்னன்னா, இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிறது வந்து எமர்ஜிங் டெக்னாலஜிஸில் ஒன்று. ஸோ ஒரு டெக்னாலஜி வந்ததுக்கு அப்புறம் கத்துண்டா அதுக்கு ஒரு சில பயன்பாடுகள் உண்டு. ஆனால் ஒரு டெக்னாலஜி அதோட துவக்க காலத்தில் இருக்கிறப்பவே நாம் அந்த டெக்னாலஜியோட நுணுக்கங்களை பயின்றோம் என்றால் அந்த கேப்பபிலிட்டிஸ், அந்த கெப்பாசிட்டி நிச்சயமா அவங்களுக்கு அவங்க வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் மிக ஒரு பயனுள்ளதாக நடத்தும். இப்போ ஏஐ அடுத்து நாங்கள் பார்க்கறதுங்க பிகாம் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன்ஸ். ஸோ இந்த பிகாம் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன்ஸுங்கிற பாடத்திட்டத்துக்கு வந்து ஒரு அதிகமான மதிப்பு ஏன் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, any financial sector including banking நீங்கள் பார்த்தீங்கன்னா அது எல்லாத்துலேயுமே இன்னைக்கு ஒரு கம்ப்யூட்டரைஸ்டாக போயிடுது. எல்லாமே it is digitally transparent. So அந்த ஆஸ்பெக்டுக்கு எது தேவைன்னு பார்த்தீங்கன்னா பிகாம் ஓட அந்த ஒரு பேசிக் நாலேஜும் தேவைப்படுது, அதோட கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன்ஸும் தேவைப்படுது. ஸோ பிகாம் பிகாம் அப்ளிகேஷன் நிச்சயமாக ஒரு விருப்ப பாடமாக இந்த வருஷமும் இருக்கு.
இப்போ ஒரு சில மாணவர்கள் படித்து முடிச்சோடனே அப்ராட் போயிடுறாங்க.
இங்கே பிளேஸ்மெண்ட் இல்லைன்னு சொல்லி அவங்களுக்கு என்ன மாதிரி அட்வைஸ்?
இது வந்து பிளேஸ்மெண்ட் இல்லைங்கிறத விடங்க, நம்ம கத்துட்ருக்கிற ஸ்கில் செட்ஸ், அந்த ஸ்கில்ஸ் வந்து ஒரு அதாவது குதிரை லாடம் கட்டின மாதிரி நம்ம பார்க்காம பலவித ஒரு துறைகள்லையும் நாம் கத் கத்துட்ருக்கிற ஸ்கில்ஸ் வந்து நமக்கு எப்படி யூஸ் பண்ணலான்னு யோசிச்சாங்கன்னா நிச்சயமாக ஸ்கை is the limit. ஏன்னா இன்றைக்கு இருக்கிற அளவு அந்த பிளேஸ்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் முன்னால் இல்லை. பட் இதையும் தாண்டி ஏன் அப்ராட் போகிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, மேபி அங்கே ஒரு சேலரி ஸ்ட்ரக்சர் இருக்கலாம், அண்ட் அந்த வெளிநாடு போகணுங்கிற அந்த ஒரு உந்துதலும் ஸ்ட்ராங்காக இருக்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸே காட்டுது, முன்னெல்லாம் வந்து நம்ம நாட்டை விட்டு வெளிநாட்டுக்கு போனாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு போயிட்டு திரும்பி வரவங்க சதவிகிதம் இயர் பை இயர் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாயிட்டே தான் வருது. அது வந்து ஒரு நல்ல ட்ரெண்ட். எங்கே போய் எல்லா ஸ்கில் செட்ஸையும் கற்றுன்ட்டு நம்ம நாட்டுக்கே வருதுங்கிறது ஒரு நல்ல ட்ரெண்டாக நான் பார்க்குறேன்.